மிகப்பெரிய கருங்கல்லால் ஆன பிரம்மாண்டமான நுழைவாயில கடந்து தான் நம்ம போகணுங்க. கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்கு. காருக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்றாங்க. இந்த கோட்டைக்குள்ள உள்ள போகணும்னா ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா என்ட்ரி டிக்கெட் வாங்கணுங்க. உள்ள பார்த்தோம் அப்படின்னா கோட்டைகளை சுத்தி பிரம்மாண்டமான அகழிகளை அந்த காலத்திலேயே அமைச்சிருக்காங்க. இந்த கோட்டைக்குள்ள போகணும்னாலும் வரணும்னாலும் ஒரே பாலம் வழி மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த அகழியை பொறுத்தவரை சுமார் இருபது அடி அகலம் இருக்குங்க. எதிரிப்படை எளிதில் உள்ள வர முடியாத அளவுக்கு தான் இந்த அகழி வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்திலேயே சுமார் நூற்றுக்கணக்கான முதலை இருந்ததா சொல்லியிருக்காங்க. அப்புறம் உள்ள நுழைவாயில கடந்து வந்தோம்னா இங்க ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த கோட்டையை பொறுத்தவரை இது ராஜா ராணி தங்கி இருந்த கோட்டையா இருந்திருக்க சான்ஸ் இல்லைங்க. போர் வீரர்களும் நாட்டினுடைய போர் கருவிகளையும் பாதுகாக்கும் வகையில தான் இந்த கோட்டை அமைஞ்சிருந்ததுங்க. அந்த காலத்துல இருந்தவங்களுடைய நீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கலாங்க. கோட்டையை பொறுத்தவரையிலையும் ஒன்பது பாதுகாப்பு கோபுரங்களை வந்து கொண்டிருக்குதுங்க. கருங்கற்களை கொண்டு அமைக்கப்பட்டு இருக்குதுங்க. முன்னாடி இருக்கிற இந்த கோபுரத்துல மட்டும் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் உயரமா ஏறி பார்க்குற மாதிரியான ஒரு மேடை இருக்குதுங்க. ஒருவேளை இது தூக்கு மேடையா கூட இருந்திருக்கலாம்.